வணக்கம் மக்களே, நான் தாங்க உங்க Kallu Workout. இன்னைக்கான ஃபிட்னஸ் சம்பந்தப்பட்ட உண்மை உங்களுக்காக. இவரு மிஸ்டர் கவின் வைபவ், என்னோட work out partner, cameraman and என்னோட பையன். மக்களே, இன்னைக்கான ஃபிட்னஸ் சம்பந்தப்பட்ட உண்மை அண்ட் என்னோட தனிப்பட்ட கருத்து. பெற்றோர்கள், பேரண்ட்ஸ் அவங்க பசங்க கிட்ட சொல்லக்கூடிய முதல் விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, மகனே ஆர் மகளே, நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், நல்ல காலேஜ்ல சேரும், சூப்பரான வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும். எப்பா எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ங்க. பட் ஆனால் இவ்வளோ பெரிய ப்ராசஸ்க்கும் ரொம்ப ஃபண்டமெண்டல் அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் கல்வி. அப்படியாப்பட்ட கல்வி எஜுகேஷனை உங்க பசங்க திறன்பட கத்துக்கிறதுக்கு இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குதுங்க. முதல் விஷயம், உங்க பசங்களை நீங்க சேர்க்கக்கூடிய ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல உங்க பசங்களை எந்த அளவுக்கு ஈஸியா எஜுகேட் பண்றாங்க அண்ட் அவங்கள இன்ட்ரெஸ்டடா வச்சுக்கிறாங்க. இரண்டாவது விஷயம், உங்க பசங்க உடம்புல இருக்கக்கூடிய மூளை அண்ட் அந்த மூளை சிந்திக்கும் திறன். தலைவா அண்ட் தலைவிஸ், இப்போ உங்களுக்கே கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்ட்டு. Yes, you are correct. என்னதான் உங்க பசங்களை நீங்க பெரிய ஸ்கூல்ல சேர்த்தாலும் அவங்களோட மூளை சிந்திக்கும் திறன் கண்டிப்பா அவங்களோட பிசிக்கல் ஃபிட்னஸை பொறுத்து தாங்க இருக்கு. எவ்வளவு நேரம் எக்ஸசைஸ் பண்றாங்க, என்ன சாப்பிடுறாங்கன்றத கவனம் தேவை. என்னோட மெத்தட் ஆஃப் பேரண்டிங்க, மகனே நீங்க நல்லா படிங்க பரவாயில்ல, பட் ஆனா தினமும் என் கூட வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஆட்டோமேட்டிக்கா நல்லா படிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு தலைவரை டெய்லி என் கூட ஒர்க் அவுட்டுக்கு கூட்டு போயிடுவாங்க.